அனைத்து நல்லவங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் Ravikumar. தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸில் இந்தியானுடைய நேவி மிகப்பெரிய அளவுக்கு ஒரு சாதனை செய்திருக்கிறாங்கன்றதை பார்த்தலாம். ஏற்கனவே நம்ம ஒரு 2 நாளைக்கு முன்னாடி ஒரு குழு ஒன்று உங்ககிட்ட கொடுத்துருந்தேன். சோமாலியா கடற்கொள்ளையர்கள் ஒரு கப்பலை ஒன்று கடத்திட்டு போயிருக்காங்க, அதை பற்றின தகவல்கள் எதுவுமே கிடைக்கல அப்படின்ற ஒரு தகவலை உங்ககிட்ட நான் சொல்லியிருந்தேன். கொஞ்சம் கொசுவர்த்தி சூழல் எடுத்து கொஞ்சம் அப்படி சுற்றி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிமெம்பர் வரும். அந்த நிகழ்வுகளை தாண்டி இந்தியா அதோடு சம்மந்தப்படுத்தி மிகப்பெரிய ஒரு சாதனை புரிந்திருக்கிறது. என்ன அப்படின்றத ஒரு தெளிவான வரைபடங்களோட பார்த்துட்டு, மாஸ்கோ மீது மிகப்பெரிய ஒரு தாக்குதலை நடத்தியிருக்கிறது உக்ரைன். அதை தாண்டி சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகளையும் பார்த்துட்டு அப்படியே லைட்டாக இஸ்ரேல் பற்றி நம்ம பார்த்துடலாம். நம்ம ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இன்னொரு சுவாரஸ்யமான தகவல் ஒன்று சொல்லிடலாம். டக்குன்னு வந்துடுச்சு. இவங்க 3 பேர் இந்த புகைப்படத்தில் பார்க்குறீங்கல்ல, 3 பேர்த்துக்கு மிகப்பெரிய ஒரு தொடர்பு இருக்கிறது. முதல்ல கொஞ்சம் கொள்ளையாக இருக்கிறவர் யார் அப்படின்னா ஜெலன்ஸ்கி அவர்கள், உக்ரைனுடைய பிரசிடென்ட். நடுவில் இருப்பவர் யார் அப்படின்னா பிரான்ஸுடைய அதிபர் மேக்ரன் அவர்கள். இந்த சைடில் லாஸ்ட் அப்புறம் ஹைட்டாக இருக்கிற பற்றி அவர் வந்து கனடானுடைய அதிபர் ஜஸ்டின் ட்ரூடோ அவர்கள். இவங்க 3 பேர்த்துக்குள்ள ஒற்றுமை என்ன அப்படின்னா, ஏதாவது குழு கிடைக்குதா? கிடைச்சிருச்சா? சரி, ஓகே. நீங்கள் மனசுக்குள்ளே ஒரு ஒன்று வச்சுருப்பீங்க, இவங்க 3 பேர்த்துக்கு இருக்கக்கூடிய ஒற்றுமைகள் என்ன அப்படின்னு. ஜெலன்ஸ்கி வந்து ஃபார்மர் ஆக்டர், முன்னாள் நடிகர் அவர். ஜஸ்டின் ட்ரூடோ வந்து ஃபார்மர் ட்ராமா டீச்சர், அவர் வந்து ட்ராமா டீச்சராக ஒர்க் பண்ணியிருக்கிறாரு. இமானுவேல் மேக்ரன் அவர்கள் மேரிடு ட்ராமா டீச்சரை கல்யாணம் பண்ணியிருக்கிறார். இதுதான் 3 பேர்த்துக்கு இருக்கக்கூடிய ஒற்றுமைகள். கடைசியில் மேக்ரன் அவர்கள் தான் மிகப்பெரிய ஹைலைட், கரெக்டாக வந்து மேட்ச் ஆயிடுச்சு. ஏன்னா அவரை பற்றி நம்ம பெரிய அளவுக்கு 2-3 நாளாக பேசிகிட்டு இருக்கோம் இல்லையா, அதற்காக சரி இதை சொல்லலாமேன்றதுக்காக சொன்னேன். ஸோ மிகப்பெரிய ரொம்ப சீரியஸான தகவல் நம்ம வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ள போகிறது மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். நான் உங்ககிட்ட ஒரு 2 நாளுக்கு முன்பு சொல்லியிருந்தேன், எமினி ஹவுதிகள் செங்கடல் பகுதியில் 2 கப்பல்கள் மீது தாக்கல் நடத்தினாங்க. ஒன்று மிஸ் ஆகிடுச்சு. அதை வந்து உள்ளே நோக்கி போகிறது, இன்னொன்று இப்படி வெளியே நோக்கி வர்றது. அதாவது மொசாம்பிக்கில் இருந்து UAE போகக்கூடிய கப்பல். இந்த வரைபடத்தில் பார்க்குறீங்கள, இந்த வரைபடத்தில் கீழே டான்சானியாவுக்கு கீழே இருந்து UAEக்கு போகக்கூடிய கப்பலில் சோமாலியா வந்து பிடிச்சிருக்கிறாங்க. நான் இன்னொரு வரைபடத்துலேயே நான் உங்களுக்கு தெளிவாக காட்டிடுறேன். இந்த வரைபடத்தில் டான்சானியா இருக்குல்ல, டான்சானியாவுக்கு கீழே தான் மொசாம்பிக். இந்த மொசாம்பிக்கில் இருந்து இந்த ஜோனுக்குள்ளே தான், அதாவது இது வந்து ஒவ்வொரு வருஷத்தில் நடத்தப்பட்ட அவங்க தாக்குதலை பெரிய அளவுக்கு சொல்லியிருக்காங்க. இந்த ஜோன்லேருந்து UAEக்கு கொண்டு போகக்கூடிய கப்பல், அதுக்கப்புறம் அங்கேருந்து பங்களாதேஷுக்கு கொண்டு போகிறது தான் பிளானு. ஆக்சுவலாக இந்த கப்பலோட பேர் என்ன, MV Abdullah அப்படின்ற கப்பல். எத்தனை பேர் போகிறாங்க? 17 பேர் போகிறாங்க. கடத்தப்பட்ட கடற்கொள்ளையர்கள் எத்தனை பேர்? 35 கடற்கொள்ளையர்கள் இதை கடத்திட்டு போயிட்டாங்க. ஸோ இந்த ஜோனுக்குள்ளே தான் இங்கே கடத்திட்டு போயிட்டாங்க. உடனடியாக தகவல் கிடைக்கிறாங்க, வழியிலேயே கடத்திட்டாங்க. அதாவது மொசாம்பிக்கிலிருந்து போகும்போது சோமாலியா உள்ளே புகுந்து அதை ஃபுல்லாக கடத்திட்டாங்க. சரி, இந்த தகவல் வந்து இந்தியானுடைய இந்தியன் நேவிக்கு தகவல் கொடுக்குறாங்க. ஸோ உடனடியாக மிஷினை டெப்ளாய் பண்ணுறாங்க. ஐஎன்எஸ் கொல்கத்தா இந்த களத்தில் இறங்குது. 40 மணி நேரத்துக்குள்ளார அவங்க சோமாலியா போயிட்டு இறங்குறதுக்குள்ளார 35 கடற்கொள்ளையர்களால் 17 பேர்த்த பிணைய கைதிகளாக பிடிச்சு வச்சுருந்தாங்க இல்லையா, அவங்கள மீட்டிருக்கிறாங்க. இதில் இன்னொரு குறிப்பு என்ன அப்படின்னா, யாருக்குமே சிறு காயம் கூட அடையலை. ஹெலிகாப்டர் ஃபோர்ஸ் இறங்கும் போது இத்தனைக்கு அவங்க கன் ஷூட் ட்ரை பண்ணியிருக்கிறாங்க ஹெலிகாப்டரை நோக்கி. இதில் மிக முக்கியமாக செயல்படுத்தப்பட்டது என்னென்னா INS Subhadra HALE RPA P-81 maritime patrol aircraft Marcus MERCOS, இன்னும் 2-3 C-17 aircraft, இது எல்லாமே சுற்றி ஒரு பெரிய ஒரு டீமே பயன்படுத்தியிருக்கிறாங்க. யாருக்குமே எந்த இன்ஜூர்டுமே இல்லாமல் பயங்கரமாக பிடிச்சிருக்கிறாங்க. இது மிகப்பெரிய அளவுக்கான ஒரு பேசு பொருளாக இருக்கிறது. காரணம் என்னவென்றால், ஏற்கனவே ஜனவரி மாதம் ஒரு 19 பாகிஸ்தானுடைய மீனவர்களை சோமாலியா கடற்கொள்ளையர்கள் இதே மாதிரி கடத்திட்டு போனாங்க. கரெக்டாக இந்தியா உள்ளே போயிட்டு சேஃபாக மீட்டுட்டு வந்தாங்க. அன்னைக்கு ஜனவரியில் நடந்த சம்பவங்கள் 21 அப்போ நடந்த சம்பவம் பார்த்தோம் அப்படின்னா, அது பாகிஸ்தானுடைய மீனவர்களை மீட்டு சேஃபாக கொண்டு வந்தாங்க, யாருக்கும் எந்த சேதாரம் இல்லாத மாதிரி. இன்றைக்கி பங்களாதேஷ்காரங்களை எம்இ அப்துல்லா அப்படின்ற ஒரு கப்பலை மீட்டு கொண்டு வந்திருக்காங்க ஐஎன்எஸ் கொல்கத்தா. ஸோ இந்த சம்பவம் இல்லாமல் டிசம்பர் 23ஆம் தேதியும் இதே மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது. ஒரு ட்ரோன் அட்டாக் மாதிரிலாம் நடத்தி அந்த கப்பல் ரொம்ப சேதாரம் ஆயிடுச்சு. அதாவது இங்கிலாந்துடைய கப்பல் சேதாரம் ஆயிட்டு அதில் போயிட்டு அதிரடியாக போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய 21 பேர், அதில் இந்தியனுடைய மெம்பர்ஸ் இருந்தாங்க, அதையும் மீட்டுட்டு வந்தாங்க. அதுவும் நான் உங்ககிட்ட நான் ரிமெம்பர் பண்ணியிருந்தேன். தொடர்ந்து செங்கடல் பகுதியில் இந்தியானுடைய நேவி கப்பல் அளப்பரியாத பங்குகளை ஆற்றி கொண்டிருக்கிறது என்பதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. அதுவும் குறிப்பாக இன்று நிகழ்த்தப்பட்ட இந்த ஒரு நிகழ்வு பெரிய அளவுக்கு பேசுகிறாங்க. ஏன்னா அங்கே பக்கத்தில் மேலே பார்த்திங்க அப்படின்னா அமெரிக்காவுடைய போர்க்கப்பல் இருக்கிறது, யூகேனுடைய போர்க்கப்பல் இருக்கிறது, ஜெர்மனியுடைய கப்பல் இருக்கிறது. இது எல்லாம் தாண்டி இந்த செங்கடல் பகுதியை தாண்டி இந்த பக்கம் இந்தியன் ஓஷன் ஃபுல்லாகவே ஏதாவது ஒரு சின்ன அசம்பாவிதம் நிகழ்ந்தாலும் இந்தியா உடனடியாக போய் அங்கே காப்பாற்றுறாங்க இல்லையா, இந்த ஒரு விஷயந்தாங்க மிகப்பெரிய ஒரு தாக்கம். ஸோ அமெரிக்கா பாராட்டி இருக்கிறது, யூரோப்பியன் யூனியன். ஆனால் இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, ஆரம்ப கட்டத்தில் இந்த தகவலை கொடுத்தது ஜெர்மனி தரப்பில் இருந்தான்ற மாதிரி சொல்கிறாங்க, இன்னொரு தரப்பில் அமெரிக்கா தரப்பில் இருந்தான்ற மாதிரி இந்த தகவலை கொடுத்தது அவங்க தான்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் இந்தியா அவசர அவசரமாக 40 மணி நேரத்துக்குள்ளே போயிட்டு மீட்டிருக்கிறாங்க. ஸோ மிகப்பெரிய விஷயம் இது. சரி, ஓகே, நான் இந்த இடத்துல நான் இன்னொரு விஷயத்தை உங்ககிட்ட நான் ரிமெம்பர் பண்ணுற விரும்புகிறேன். முந்தா நேற்று தான் இன்னொரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க, எமினி அவதிகள் இனி நாங்கள் இந்தியன் ஓஷனில் இருக்கக்கூடிய கப்பல்கள் மீது நாங்கள் தாக்கல் நடத்த போகிறோம்ன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இது ரெண்டையும் நீங்கள் மேட்ச் பண்ணிக்கோங்க. அப்படி நடந்தது அப்படின்னா வேறு ஒரு தாக்கத்தையும் நாம் அந்த செங்கடல் பகுதியில் எதிர்பார்க்கலாம். நம்ம இத்தனை நாள் யூரோப் யூனியன், அமெரிக்கா இந்த கப்பல் மட்டும் தான் நாங்கள் தாக்கல் நடத்துகிறோன்னு சொல்லியிருந்தாங்க. முந்தானியத்திலிருந்து இந்தியாவிலிருந்து இஸ்ரேலுக்கு அனுப்பப்பட்ட கப்பல் மீதும் நாங்கள் இனி தாக்குதல் நடத்த போகிறோம் அப்படின்ற ஒரு வார்னிங்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ பார்க்கலாம் என்ன நடக்க போகிறது என்று. அப்படியே கொஞ்சம் மூவ் பண்ணி நம்ம இந்த பக்கம் வந்தோம் அப்படின்னா இந்த செங்கடல் பகுதியில் இன்னொரு விஷயமும் ஒன்று நடந்திருக்குதுங்க. நான் அதை சொல்லிட்டு போயிடுறேன், மற்ற விஷயத்தை பேசிடுறேன். செங்கடல் பகுதியில் இன்று என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு கப்பல் ஒன்று வெசல்ஸ், அதாவது எந்த நாட்டு கப்பல்னு தெரியல, இன்னும் முழுமையான விளக்கங்கள் கிடைக்கல. நீங்கள் அந்த வரைபடத்தில் பார்க்குறீங்க இல்லையா, பக்கத்தில் ஒரு ரவுண்ட் பண்ணி இருக்கு இல்லையா, அந்த இடத்துல ஒரு தாக்குதலை முன்னெடுத்திருக்காங்க. அதில் அந்த கப்பல் தப்பித்தது, சேதாரம் ஆகலை அப்படின்ற ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டுமே வந்து கொடுத்துருக்காங்க. அந்த அனௌன்ஸ்மெண்ட்டையும் தாண்டி அந்த கப்பல் அதுக்கப்புறம் கிராஸாக போச்சு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. எகிப்துக்கு மிகப்பெரிய லாஸ், அதாவது இஸ்ரேலுக்கு லாஸ் ஆகணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் இஸ்ரேலை விட எகிப்து, யூரோப் யூனியன் மற்ற நாடுகள் மிகப்பெரிய லாஸ் ஆகுது. ஏன்னா யூரோப் யூனியன்லேருந்து இறக்கக்கூடிய மொத்த சரக்குமே வந்து இஸ்ரேல் இறக்கிக்கிறாங்க. மற்றபடி இங்கே ஏசிய நாடுகளுக்கு கொண்டு வரப்படுகிற வழியிலேயோ இல்லை இங்கிருந்து ஏசிய நாடுகளுக்கு கொண்டு போகிற வழியிலேயோ தானே தாக்கல் நடத்துகிறாங்க. ஏன்னா இஸ்ரேல் அவங்களுக்கான தேவையான வழிகளை நம்ம நேற்றே சொல்லியிருந்தோம். யூஏஇலேருந்து சவுதி அரேபியா, சவுதி அரேபியாவிலேருந்து கொண்டு போயிட்டு இஸ்ரேல் ஈஸியாக அவங்க சேர்த்திக்கிறாங்க. நம்ம அன்னையிலிருந்து இன்று வரை நான் இப்போ கூட நான் சொல்கிறேன், நான் இந்த செங்கடல் பகுதியில் நடத்தப்படுகிற தாக்குதலில் பாதிப்புகள் ஏற்படுவது ஐரோப்பாவிற்கும் அமெரிக்காவிற்கும் மற்ற ஏசிய நாடுகளுக்கு தான் பெரிய அளவுக்கு ஏற்படுகிறது. ஆனால் இஸ்ரேலுக்கு ஏற்படுகிற பாதிப்புகள் நம்மளுக்கு 100% அப்படின்னா அவங்களுக்கு ஒரு 10% கூட இல்லை. ஏன்னா அவங்க மத்திய தரைக்கடல் வழியாக பெரும்பாலும் அவங்க அந்த பக்கம் கொண்டு போய் சேர்த்திடுறாங்க. அதனால் கஷ்டம்தான். இதில் இன்னொரு வேதனைக்குரிய விஷயம் என்ன அப்படின்னா, இந்த வரைபடத்தை பாருங்கள். இந்த வரைபடத்தில் சூயஸ் கேனல் இந்த வழியாக அந்த செங்கடல் வழியாக போகிறாங்க இல்லையா, பாருங்கள் எந்த அளவுக்கு ட்ராப் ஆகிடுச்சு பாருங்கள். இடையில கொஞ்சம் ஏறிச்சு, திரும்பியும் தொடர்ந்து கடந்த 4 நாட்களாக பார்த்தோன்னா இது 54வது தாக்குதல், அதாவது கப்பல் டேமேஜ் பண்ணியிருக்கிறாங்க. அதனால் எவ்வளோ கீழே இறங்கியிருக்கு பாருங்கள். அப்படியே அந்த பக்கம் கேப் ஆஃப் கூட்ஸ் அப்படின்னா மற்ற வழியில் கொண்டு போகிற கூட்ஸ் வந்து அந்த அளவுக்கு அதிகரிச்சிருக்குன்னு பார்த்துக்கோங்க. ஸோ டோட்டலாக இந்த ரூட் அவாய்ட் ஆயிடுச்சு அப்படின்னா எகிப்துக்கு எந்த அளவுக்கு லாஸ்ன்னு பாருங்கள். எகிப்தோட பொருளாதாரத்தை 15% வந்து விழ வச்சிருச்சு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. சரி, நம்ம மிக முக்கியமான தகவல், மாஸ்கோனுடைய விமான நிலையத்தின் மீது ஒரு ட்ரோன் தாக்கல் நடத்தியிருக்காங்க. ஒன்று இல்லை, 4லிருந்து ஒரு 5-6 ட்ரோன் தாக்குதல் நடத்தியிருக்கிறாங்க. இது வந்து செகண்ட் லார்ஜஸ்ட் அட்டாக் இன் மாஸ்கோ. மாஸ்கோவில் அதுவும் விமான நிலையத்தின் மீது நடத்தப்படுகிற தாக்குதல். சப்போஸ் விமானங்கள் ஏதாவது சேதாரம் ஆகிட்டு, இல்லை சப்போஸ் டேக் ஆஃப் ஆகும்போது மேலே ஏதாவது, இல்லை இறங்கும் போது ஏதாவது தாக்கல் நடத்தியிருந்தாங்கன்னா நிறைய மக்கள் ஆயிருக்கும். அது வேறு விதமான தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கும். பட் இந்த தாக்குதலுக்கு நிச்சயம் நாங்கள் பதிலடி கொடுப்போம்ன்ற மாதிரி ரஷ்யா தரப்பில் ஒரு வார்னிங் கொடுத்துருக்காங்க. நீங்கள் இந்த வரைபடத்தில் பார்க்குறீங்க இல்லையா, இந்த 3 மாஸ்கோ விமான நிலையம் இருக்கு இல்லையா, அதுவும் அது பக்கத்தில் தாக்கல் நடத்தப்பட்ட பகுதியை தான் அந்த வரைபடத்தில் குறிப்பாக காட்டியிருக்காங்க. அந்த இடத்துல மட்டும் இல்லை, மால்டோவாவில் இருக்கக்கூடிய ரஷ்யானுடைய வெளியுறவு தூவத்தை மீது ஒரு தாக்குதல். இந்த தாக்குதல் எப்படின்னா காக்டெயில், அதாவது சரக்கு பாட்டில் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஃபுல் பாட்டில் எடுத்து ஃபுல்லாக அடித்து அதுக்கப்புறம் அதை நெருப்பு வச்சுருக்கிறாங்க. அந்த மாதிரி ஆனால் ஒரு தாக்குதல் நடத்தியிருக்கிறாங்கன்ற மாதிரி வந்து சொல்லப்படுகிறது. இது இல்லாமல் எனக்கு தெரிஞ்சு சமீபத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 15 தாக்குதல் எண்ணெய் கிணறு மீது தாக்குதல் நடத்தியிருக்காங்க. அந்த வரைபடத்தில் பார்க்குறீங்கல்ல, இது எல்லாமே 15 தாக்குதல். நான் ஃபஸ்ட் மேலேருந்து வர பாருங்கள், 900 கிலோமீட்டர் போட்டிருக்காங்க இல்லையா. ஆக்சுவலாக இது ரஷ்யா என்ன கிளைம் பண்ணுறாங்கன்னா, நிச்சயமாக இது வந்து உக்ரைன் நடத்தியிருக்க மாட்டாங்க, பின்லாந்திலிருந்து தான் நடத்தியிருக்காங்க. அதுக்கான நான் ப்ரூஃபை வெளியிட போகிறோம். இது நேட்டோ நாடுகள் தலையீடுகள் இருக்குன்னு இருக்காங்க. 15/5. அதே இந்த பக்கம் நம்ம உள்ளே பார்த்தோம்னா 750 கிலோமீட்டருக்கு அது இது எல்லாமே எண்ணெய் கிணறு மீது நடத்த தாக்குதல், இன்னொன்று வந்து எண்ணெய் குடோன் மீது நடத்தப்பட்ட தாக்குதல். அப்புறம் இந்த பக்கம் 12. அதே கீழேயும் பாருங்கள், 900 கிலோமீட்டருக்கு மேலே உள்ளே போய் தாக்கல் நடத்தியிருக்கிறாங்க. ஸோ இங்கே இருக்கின்ற சிம்பல் எல்லாமே சமீபத்தில் ரஷ்யானுடைய எண்ணெய் கிணறுகளை நிலைகுலைய வைத்திருக்கிறாங்க உக்ரைன். அதனால தான் உக்ரைனுடைய அதிபர் ஜெலன்ஸ்கி அவர்கள் இன்றைக்கி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எங்ககிட்ட செல்ஃபாக நாங்களே ட்ரோன் தயாரித்து எங்கள் வான் பரப்புகளை காப்பாற்றுறது மட்டும் இல்லாமல் நாங்கள் எங்கள் சொந்த முயற்சியில் தாக்கல் நடத்திட்டுருக்குறோம். இது மிகப்பெரிய அளவுக்கான ஒரு வளர்ச்சி அப்படின்ற அளவுக்கு தனது தாக்குதலை பெருமையாக வந்து போட்டிருக்கிறார். ஏன்னா நிச்சயமாகவே ரஷ்யா சமீப காலமாக ஒரு 2 வார காலமாக அடுத்தடுத்து எண்ணெய் கிணறு மீது நடத்தப்படுகிற தாக்குதலில் மிகப்பெரிய ஒரு என்ன சொல்கிறது அப்படின்னா ஒரு பாதிப்பு ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். அதை தாண்டி இன்னொரு விஷயம் நடந்திருக்கிறது ரஷ்யாவுக்குள்ளார. நான் இங்கே நீங்கள் பார்க்குறீங்கல்ல, பெல்கிராட் பகுதியிலிருந்து உள்ள அந்த சிவப்பு கலர் எல்லாமே என்ன சொல்கிறாங்கன்னா இன்டர்செப்ஷன், அதாவது இடைமறித்து நாங்கள் தாக்கல் நடத்திட்டோம்னு சொல்கிறாங்க உள்ள இருக்கிற அந்த சிவப்பு எல்லாமே. ஆனால் எல்லாமே armed force of Ukraine drone தாக்கலை try பண்ணியிருக்கிறாங்க. இங்கே முன்னாடி கார்கிவ் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு ட்ரோனை மக்கள் இழந்திருக்கிறாங்க. பட் மீதி என்னென்னா பெரிய பெரிய தாக்குதல் கிரிமியாவிலிருந்து கீழே பாருங்கள், இங்கே கூட ஒரு ட்ரோன் தாக்குதல் நடத்தியிருக்கிறாங்க. ஸோ தொடர்ந்து ட்ரோன் தாக்குதலை மிகப்பெரிய அளவுக்கு முன்னெடுத்திருக்காங்க Ukraine. Kill kill and kill, அதில் வந்து ரொம்ப தெளிவாக இருக்கிற இனி எங்களோட ஆட்டத்தை பாருங்கள் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதுவரைக்கும் பதிலுக்கு தாக்குதல் அப்படின்னா ரஷ்யா ஒடிசாவில் நடத்தப்பட்ட தாக்குதல்லாம் இன்றும் மிகப்பெரிய அளவுக்கு பேசுகிறாங்க. ஸோ இங்கே ஒரே தாக்குதல், இங்கே பல தாக்குதல் நிறுத்தியிருக்கிறாங்க. ரஷ்யாவை முடக்கணும்னு பிளான் பண்ணுறாங்க, மாஸ்கோ மீது தாக்கல் நடத்துகிறாங்க. ஸோ ரஷ்யா என்ன மாதிரியான ஆக்ஷன் எடுக்க போகிறாங்க அப்படின்றத நம்ம திங்கள் செவ்வாய்க்கிழமை நம்ம எதிர்பார்க்கலாம். இந்த யூகேனுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் போலந்தில் போயிட்டு இறங்கும்போது அங்கே இருக்கக்கூடிய காலிங்கிரேட் பகுதியிலிருந்து எலக்ட்ரானிக் வார்ஃபேர் டெக்னாலஜி மூலியமாக ஜிபிஎஸ்ஸை ஜாம் பண்ணி கொஞ்சம் தடுமாற வச்சுட்டாங்கன்றது நாங்கள் புலன் விசாரணை ஈடுபட போகிறோம்னு சொன்னாங்க இல்லையா. 15லிருந்து மார்ச் 15லிருந்து 16 வரைக்கும் பாருங்கள், டோட்டலாக 873 விமானங்கள் இருக்கக்கூடிய நேவிகேஷனை மால் ஃபங்க்ஷன் பண்ணி கொஞ்சம் அப்படியே தடுமாற வச்சுட்டாங்க. அங்கே இருக்கக்கூடிய சிவிலியன்ஸோட நிலமெல்லாம் என்ன, இங்கே இதெல்லாம் போட்டிருக்கல, இதெல்லாமே ரஷ்யா ஈஸியாக வார்ஃபேர் டெக்னாலஜி மூலிமா நம்மளை கண்காணிக்கிறாங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இன்னொரு அதிர்ச்சிகரமான தகவல் என்னவென்றால், இராணுவ ட்ரில் பண்ணாங்கல்ல, இந்த நேட்டோ நாடுகள்லாம் சேர்ந்து மிகப்பெரிய அளவுக்கான இராணுவ ட்ரில் பண்ணாங்கல்ல, அங்கேயே ஜிபிஎஸ் சிக்னலை வைத்து ரஷ்யா மிகப்பெரிய அளவுக்கு ஹேக் பண்ணியிருக்கிறாங்க. அவங்களுடைய துல்லிய இலக்குகளை தாக்கல் நடத்த முடியாமல் மாறி மாறி விழுந்ததாகவும் தகவல் சொல்லப்படுகிறது. அது அப்போவே மிகப்பெரிய அளவுக்கு இருந்தது. அது எப்படிங்க நாங்கள் போர் பயிற்சிகள் மேற்கொள்ளும் போது ரஷ்யா இடைமறிக்கலாம் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருந்தாங்க. சும்மா ட்ரையல் பார்த்துருக்குறாங்க. ஸோ நம்மளால் முடியுமா முடியாதா அப்படின்னு சொல்லி காலிங் ரேட்டில் வச்சு ட்ரை பண்ணியிருக்காங்க. அதை சக்ஸஸ் அப்படின்ற மாதிரியான ரேஷியோ கூட சொல்லியிருந்தாங்க. மேக்ரன் அவர்கள் ஒரு ஆஃபர் ஒன்று கொடுத்துருக்காங்க ரஷ்யாவுக்கு, மிகப்பெரிய ஆஃபர். இந்த ஆஃபரை கேட்டு யாராக இருந்தாலும் மனம் மாற்றுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. 2026 ஒலிம்பிக் நடக்குது இல்லையா, அந்த ஒலிம்பிக்கில் நடக்கும்போது நீங்கள் 2026 பாருங்க, இப்போ 2025 நடக்குது. அந்த ஒலிம்பிக்கில் உங்களை நாங்கள் உள்ளே கொண்டு வரணும் அப்படின்னா ஒரே ஒரு வாய்ப்பு தான் இருக்குது. வேணால் நீங்கள் உக்ரைன் கிட்ட சீஸ்ஃபயர் அனௌன்ஸ் பண்ணுங்கள், போர் நிறுத்தத்தை அனௌன்ஸ் பண்ணிங்கன்னா நீங்கள் உங்களை நாங்கள் உள்ளே விடுறோம், ஒலிம்பிக்கில் உள்ளே விடுறோம்ன்ற மாதிரி வந்து ஒரு ஆஃபர், மிகப்பெரிய ஒரு ஆஃபர் கொடுத்துருக்காங்க. இந்த ஆஃபர் எப்படி பயன்படுத்த போகிறாங்கன்னு தெரியல. ஈரானுக்குமே ஆஃபர் கொடுத்துட்டாங்க. ஒரு நாளைக்கு முன்பு கடுமையாக எச்சரிக்கை கொடுத்த G7 நாடுகள் இன்று கொஞ்சம் கனிவான வார்த்தையில் ஈரான் நீங்கள் கொஞ்சம் கன்சிடர் பண்ணி பாருங்கள், அந்த பாலிஸ்டிக் மிசைல்ஸை மட்டும் கொஞ்சம் கொடுக்காதீங்க, பாலிஸ்டிக் மிசைல்ஸை கொடுத்தீங்க அப்படின்னா வேறு விதமான பிரச்சனை ஏற்படும், அதனால் அது ரிலேட்டடாக இருக்கக்கூடிய டெக்னாலஜிஸ் மீதி எதுவுமே நீங்கள் ஷேர் பண்ணக்கூடாதுன்ற ஒரு தகவலை ஒரு ரெக்வஸ்ட்டாகவும் ஒரு வார்னிங்காகவும் கொடுத்துருக்காங்க. அதையும் தாண்டி நீங்கள் பண்ணீங்கன்னா அவ்வளோதான்ற மாதிரி இது செகண்ட் டைம். அதே சமயத்தில் ஈரான் இன்னொரு ஜியோ பாலிட்டிக்ஸ் பண்ணுறாங்க. அர்மீனியா கிட்ட இந்தியா மூலியமாக ஒரு தூது விட்டுருக்காங்க. ஏன்னா இந்தியாவும் அர்மீனியாவும் கொஞ்சம் க்ளோஸ் ரிலேஷன்ஷிப், ஆயுதங்களை கொடுக்கறதுலேருந்து மீதி எல்லாமே. அதனால் பாஷ்யம் அவர்கள்கிட்ட ஒரு ரெக்வஸ்ட் வைங்க, பிரிக்ஸோட கூட்டமைப்பில் இணையிறதுக்கு. அப்படி இல்லைன்னா ஷாங்காய் கோஆப்ரேஷன் ஆர்கனைசேஷன் ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று வந்து இணையிறதுக்கான பிளான் பாருங்கள். அவங்க யூரோப் யூனியனுடைய கதவுகளை தட்ட வேண்டாம், இல்லை அவங்க தட்டினா கூட இவங்க திறக்க வேண்டாம் அப்படின்ற மாதிரியான ஒரு ரெக்வஸ்ட் ஈரான் இந்த இடத்துல வச்சுருக்கிறாங்க. காரணம் என்னென்னா, ரஷ்யாவுடைய ரூட்டு, ஈரானுடைய ரூட்டு, இந்தியானுடைய ரூட்டு, இது எல்லாமே அர்மீனியாவை நம்பியிருக்கு. இதை கூட நம்ம பெரிய அளவுக்கு நம்ம பேசியிருக்கோம். நம்ம அர்மீனியா இல்லை அப்படின்னா மாற்று வழியை கூட கொண்டு போகிறதுக்கான திட்டங்கள்லாம் பெரிய அளவுக்கு இருக்கிறது. அர்மீனியாவை எப்பவுமே நம்ப முடியாதுன்றது. பட் ஈரானுக்கு மிகப்பெரிய அளவுக்கான தேவைப்படுகிறது, ரஷ்யாவுக்கு தேவைப்படுகிறது. இந்த இடத்துல கரெக்டாக உள்ள பூந்து இங்கே ஏசியா நாடுகளில் மிகப்பெரிய ஒரு வாய்ப்பை பயன்படுத்த போகிறதா, லைக் யூரோப் யூனியனும் சரி அமெரிக்காவும் சரி. அதாவது அர்மீனியா ஒன்றே ஒன்று இந்த இடத்துல உள்ளே நுழைஞ்சது அப்படின்னா இந்த டோட்டல் ரூட்டே அஃபெக்ட் ஆகிடும். இந்த பக்கம் ஈரானுடைய கனவுகளாக இருக்கட்டும் ஓவராலாக அஃபெக்ட் ஆகிடும். ஏன்னா இப்போ அர்மீனியா அசர்பைசான் வார் வரும்போது ஏதாவது ஒரு சார்ந்த நிலை எடுக்கணும். அப்படி ஒரு சார்ந்த நிலை எடுக்கும்போது அசர்பைசான் ரூட்டுன்னு வரும்போது இந்த பக்கம் அர்மீனியா இல்லாமல் இது பாசிபிள் இல்லை. அதனால் இதை எப்படியாவது சிதைக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் நேற்று தான் ஈரான் என்ன பண்ணாங்கன்னா அர்மீனியா, அசர்பைசான், ஈரான், டர்க்கி எல்லாம் சேர்ந்து நாங்கள் ஒரு சிங்கிள் பவர் கிரேடாக கொண்டு வந்து ஈக்குவலாக ஷேர் பண்ண ஒரு தகவல்லாம் சொல்லியிருக்காங்க. ஸோ பார்க்கலாம். நிச்சயம் அர்மீனியா மிகப்பெரிய அளவுக்கான ஒரு மேஜர் ரோலை பண்ண போகிறாங்க யூரோப் யூனியனுடன் சேர்ந்து. அது மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். இந்தியா ஒரு தூதுவாக அனுப்பப்படுகிறது. அந்த தூது எந்த அளவுக்கு எடுபடும் அப்படின்றது எனக்கு கொஞ்சம் சந்தேகம்தான். ஸோ பார்க்கலாம். இருந்தாலும் ஒரு ரெக்வஸ்ட் வச்சுருக்காங்க. யூரோப் யூனியனில் இருக்கக்கூடிய நாடுகளில் மிகப்பெரிய பிரச்சனை என்னென்னா பொருளாதார ரீதியாக பாதிக்கப்படுகிற சமயத்தில் 56 பில்லியனுக்கு மேலே டெஃபிசிட், அதாவது நேட்டோ நாடுகள் பங்களிப்பில் ஃபண்டு குறையுதான். ஏன் இவங்களால் தொடர்ந்து உக்ரைனுக்கான ஆயுதங்களை கொடுக்க முடியல அப்படின்னா 56 பில்லியன் மேலே ஷார்ட்டேஜ். ஏன்னா அவங்க நாட்டுக்கிட்ட பணம் இல்லை ஒவ்வொருத்தர்கிட்டையும். அப்படி பணம் இல்லாத சூழ்நிலை எப்படி அவங்களால கொடுத்து ஹெல்ப் பண்ண முடியும்? அதனால தான் அப்படியே கொஞ்சம் அப்படியே தடுமாறிட்டு ஆயுதங்கள் கொடுக்க முடியாமல் இப்போ பெரிய நாடுகள்லாம் ஓடி வந்து நாங்கள் ஹெல்ப் பண்ணுறன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இஸ்ரேல் பக்கம் நம்ம போகணும் அப்படின்னா ஹெமினி ஹவுதிகள் ஈரான்கிட்டையும் சைனாக்கிட்டையும் ஒரு ரெக்வஸ்ட் வச்சுருக்காங்க. நாங்கள் உங்கள்கிட்ட பர்மனன்ட் கோஆப்ரேஷன் வச்சுக்கிறோம் அப்படின்ற மாதிரியான ஒரு தகவல். வெஸ்டர்ன் நாடுகள் எதுக்கணும் அப்படின்னா எங்களுக்கு நீங்கள் தான் கரெக்டு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பட் ஈரான் நேரடியாக ஈரான் ரஷ்யா வந்தாலுமே வந்து ஆயுதங்கள் எந்த அளவுக்கு ஹவுதிகளுக்கு கொடுத்து ஹெல்ப் பண்ண முடியும்னு தெரியல. அதை எப்படி போய் ரீச் பண்ணுவாங்கன்னு தெரியல. காசாவுக்குள்ளார பாலஸ்தீனத்துக்குள்ளே கூட ஓரளவுக்கு அவங்களால கொண்டு வந்துட முடியும். அதுவுமே அமெரிக்கா வந்து இடையில தடுத்துருவாங்கன்னா ஜோர்டனுடைய உதவி கொண்டு தடுத்துடுவாங்க. பட் அதை தாண்டி இவங்க மெயினாக என்ன எதிர்பார்க்குறாங்க ஹவுதிகள் அப்படின்னா சீனாக்கிட்டேயும் ஈரான்கிட்டையும் பெரிய அளவுக்கான ஆயுதங்களை உள்ளே கொண்டு வரதுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க. நாங்கள் உங்களோட இணைந்து ஒர்க் பண்ண தயாராக இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பட் ஈரான் தரப்பில் மறைமுகமாக தான் சொல்லியிருக்காங்க. ஏன்னா ஏற்கனவே ஈரான் மீது ஒரு குற்றச்சாட்டு சுமத்தியிருந்தாங்க. ஹவுதிகள் தாக்கல் நடத்துவதற்கு பின்புலமாக இருந்து உதவிகளை செய்து ஆயுதங்கள் கொடுக்கறது ஈரான் தான் அப்படின்னு சொல்லப்பட்டதற்கு ஈரானுடைய வெளியுறவு துறை அமைச்சராக இருக்கட்டும், அப்துல்லையன் அவர்களாக இருக்கட்டும், இல்லை இப்ராஹிம் ரெய்சியாக இருக்கட்டும், எல்லாருமே என்ன சொன்னாங்கன்னா எங்களுக்கு அவங்களுக்கு சம்மந்தம் இல்லை, பட் ஆனால் எங்களுக்கு தனி பாலஸ்தீனத்துக்கான கோரிக்கை நாங்கள் தனியாக இருக்கோம் அப்படின்றத வெளிப்படையாக சொல்லியிருந்தாங்க. தாக்குதலை நிறுத்தணும் அப்படின்னு தான் சொன்னாங்க. ஆனால் இவங்க வெளிப்படையாக கேட்டிருக்காங்க. ஸோ பார்க்கலாம் என்ன நடக்க போகிறது, அதுக்கு அந்த தரப்புலேருந்து என்ன பதில்கள் வரப்போகிறதுன்றதை பார்த்துடலாம். மற்றபடி தாக்குதல் பற்றின தகவல்கள் நான் இன்று சேகரிக்கவில்லை. நான் அந்த நியூஸை முழுமையாக நான் பார்க்கல. நான் இஸ்ரேல் பற்றின நியூஸை முழுமையாக பார்க்கல. சண்டேன்றதுனால கொஞ்சம் அப்படி இப்படின்னு வெளியே போயிட்டேன் நான். நாளை உங்களுக்கு கிடைச்சதுன்னா உங்களுக்கு ஃபுல்லாக நான் அப்டேட் பண்ணுறேன். ஃபைனலாக இந்த வீடியோவோட நிறைவு பகுதியில் நம்ம ரெண்டு விஷயத்தை பார்த்துடலாம். எங்கே செல்கிறது இந்த உலகம், எங்கே செல்கிறது இந்த உலகம் என்னவென்றால், ஃபஸ்ட்டு அமெரிக்காவில் 7.2% அடல்ட், யூஎஸ்னுடைய அடல்ட் வந்து எல்ஜிபிடிக்யூவாக ஐடென்டிஃபை பண்ணியிருக்காங்களாம். கீழே பார்த்தீங்க அப்படின்னா எல்ஜிபிடிக்யூ அப்படின்னா உங்களுக்கு என்னென்னு தெரியும், நான் அதை பற்றி நான் எக்ஸ்பிளைன் பண்ண தேவையில்ல. 2014, 17, 20, 21, அந்த 17 கூட இல்லை, 20, 22 பாருங்கள். 22க்கு அப்புறம் 24 அவங்க சார்ட்டு விட்டுட்டாங்க அவங்க. 24 சார்ட்டு நான் இன்னொன்று உங்களுக்கு அடுத்த பர்சன்ட் மேலே காட்டுறேன். நான் உங்களுக்கு 19.7% காட்டுறாங்களா? இவங்க எல்லாமே ஜென் இசட்டாக வந்து காட்டுறாங்க. ஜென் இசட் அப்படின்னா அவங்க எல்ஜிபிடிக்யூவா, அதாவது வேற்று பாலினத்தில் மாறுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்கிறாங்க. இதில் யூஎஸ் அடல்ட்டுன்னு சொல்கிறாங்க. நான் இன்னொன்று காட்டுறேன் பாருங்கள். இந்த வரைபடத்தில் ப்ரௌன் 2023 தனித்தனியாக பிரிச்சிருக்காங்க ஒவ்வொரு பல்கலைக்கழகங்கள் வாரியாக. அதில் பெரிய அளவுக்கான ஒரு பர்சன்டேஜ் வந்து கொடுத்துருக்காங்க. ZNS identify as 20%க்கு மேலே நாங்கள் ஐடென்டிஃபை பண்ணியிருக்கோன்ற மாதிரியான தகவல்கள் பெரிய அளவுக்கு ஷேர் பண்ணியிருக்காங்க. 2010, 16, 13ஓட நாங்கள் கம்பேர் பண்ணும்போதுன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. எனக்கு என்ன ஒரு பெரிய சந்தேகம் அப்படின்னா, இது ஒரு பிரபகண்டா மாதிரி கொண்டு போகிறாங்களா அப்படின்ற ஒரு சந்தேகம் வருது. ஏன் அப்படின்னா, ஒரு குழந்தை வீட்டில் வளரும்போது வேற்று பாலினத்தினால எப்போ உணரும் அப்படின்னா, அது கொஞ்சம் மெச்சூர்டு ஆனதுக்கப்புறம் ஒரு பர்டிகுலர் ஏஜில் தான் வரும். ஒரு குழந்தையில் இருக்கும்போதோ இல்லை மற்ற ஒரு சூழ்நிலையில் வளரும் போதோ அது இருப்பதற்கு வாய்ப்புகள் இல்லை. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நீங்களும் பார்த்துருப்பீங்க. அதுவும் இன்னொரு ஆய்வறிக்கைகள் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு சில ஆண் குழந்தைங்களை வீட்டில் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த குழந்தைய வீட்டில் பெண்ணே இல்லை அப்படின்னா அந்த குழந்தைக்கு வளையல் போட்டு வளர்த்துறது, இல்லை கொலுசு போட்டு வளர்த்துறது, ஜடை போட்டு பூ வைக்கிறது, அது எல்லாமே ஒரு 5-6 வயசு வரைக்கும் கண்டினியூ பண்ணும்போது அந்த உள் உணர்வுகள் அந்த குழந்தைக்கு தோணுமா, அதுக்கப்புறம் தான் அது இன்னொரு, அதாவது சயின்டிஃபிக் ரீதியாகவும் சொல்கிறாங்க. ஏன்னா பொண்ணு இல்லைன்றதுக்காக பொண்ணு மாதிரி வளர்த்தணும்னு நினைக்கிற ஒரு சில பசங்க இந்த மாதிரி மாறுறாங்க அப்படின்ற ஒரு ஆங்கிளில் சொல்கிறாங்க. பட் இதை ப்ரொமோட் பண்ணுறதுக்காகவே சின்ன குழந்தைங்களை எப்படி கண்டுபிடிக்கிறாங்க, அதுதான் எனக்கு மிகப்பெரிய கேள்விக்குறி, ஒரு ஆதங்கமாகவும் இருக்கிறது. ஸோ அந்த எல்ஜிபிடிக்யூன்ற உலகத்துக்குள்ளார வெஸ்டர்ன் நாடுகள் மிகப்பெரிய அளவுக்கு திணிக்கப்படுகிறார்கள், அவங்களோட கொள்கைக்கு நோக்கி உட்படுத்த சென்று கொண்டிருக்கிறார்கள் என்பது தெள்ள தெளிவாக தெரிகிறது. இதுக்கு எதிராக நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டாலும் பொருளாதார தடைகளை போட்டு நசுக்குகிறார்கள் அமெரிக்கா. இதை பற்றின உங்களோட கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. ஃபைனலாக ஒரே ஒரு விளையாட்டு செய்தியோடு நான் முடிச்சிடறேன். நான் பிரான்ஸ் அதிபர் மேக்ரன் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, ப்ராமிஸ் பண்ணி சொல்லியிருக்கிறாரு, எங்களோட பிரான்ஸோட வரலாற்றில் நாங்கள் இது வரைக்கும் வைலட்டட் எதுவுமே பண்ணல, மற்றொரு நாட்டின் மீது தாக்குதலோ மற்றொரு நாடு ஆக்கிரமிக்கிறதோ இல்லை அடிமைப்படுத்துவதோ எங்கள் கலாச்சாரத்தில் எங்கள் நாடு இது வரைக்கும் பண்ணதே இல்லை, நெவர் அட்டாக்ட் எனி மோர் அப்படின்ற ஒரு தகவலை சொல்லியிருக்காங்க. இதை பற்றின கருத்துக்கள் உங்களிடம் வரவேற்கப்படுகிறது. அப்படின்னா ஆப்பிரிக்காவில் ஏன் இருந்தீங்க அப்படின்றதுக்கான கேள்விகள் பதிலளிக்க வேண்டும். சமீபத்தில் கூட ஒரு 8 மாதம் இல்லை 1 இயருக்கு முன்னாடி கூட ஆஃப்ரிக்காவில் போயிட்டு அவங்களோட அடிமைத்துவத்தை நீங்கள் வெளிப்படுத்துனீங்க அப்படின்ற மாதிரி உங்களுக்கு நீங்கள் உள்ளே வரதுக்கு எதிர்ப்பு தெரிவித்தாங்கன்ற இதெல்லாம் மறந்துட்டாரா என்னன்னு தெரியல. ஸோ பார்க்கலாம். நம்ம இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikmar Somu channel. நன்றி, வணக்கம்.